Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் பூமர காத்து. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் திரைப்படம். தமிழ் திரைப்படத்திற்கு தமிழ்ல டைட்டில் வச்ச இயக்குனர் நானா ஆரோக்கியராஜா அவர்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்துல நடிச்ச ஹீரோ ஹீரோயின்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா மனிஷா ஜித், ஆஹ் சரவணா மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள், ஆஹ் நெ- நெ- நெல்லை சிவா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்காளை, ஆஹ் இன்னும் சில முன்னணி நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிராமத்துல, மதுரை மாவட்டம் மாதிரி மதுரை மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஹீரோவும் ஹீரோயினும் ஸ்கூல் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க காலேஜ் போறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில கடந்து வந்த விஷயங்கள் என்ன, அவங்களுடைய வாழ்க்கையில என்ன ஆச்சு, காதலிச்சவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையா, அந்த ஊர் மக்களுடைய வாழ்க்கை என்னாச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த பூமர காத்து படத்தோட திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மனோபாலாவோட நடிப்பா இருக்கட்டும், நெல்லை சிவா அவருடைய நடிப்பா இருக்கட்டும், முத்துக்காளையோட நடிப்பா இருக்கட்டும், ஹீரோ ஹீரோயின் ரெண்டு ஹீரோ ரெண்டு ஹீரோயினும் நல்லா நடிச்சிருக்காங்க. இயக்குனர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னா, அதாவது தற்கொலை வந்து எதுக்கும் தீர்வாகாது, நம்ம வறுமையில இருந்தா கூட தற்கொலை பண்ணக்கூடாது, அதை எதிர்த்து போராடி ஜெயிக்கணுங்கிற ஒரு விஷயத்தை வந்து இயக்குனர் வந்து கிளைமேக்ஸ்ல சொல்லியிருக்காரு. அதுக்காகவே இந்த படத்தை வந்து நம்ம வந்து பாராட்டலாம். இன்னொன்று, ஃபேமிலி ஆடியன்ஸும் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. வன்முறை காட்சிகள் அதிகமாக இல்லை படத்துல, வன்முறையான வசனங்கள் இல்லை. ரொம்ப அமைதியா பொறுமையா உட்கார்ந்து பார்த்தோம்னா இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா பூமர காத்து ஒரு இதமான காத்தா இருக்கும் ஆடியன்ஸுக்கு. படம் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ பூமர காத்து படத்தோட ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.